உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே 152 நாம் தொட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைய தலைப்பு, panguniyil subakariyangal செய்யலாமா? 12 மாதங்கள் சித்திரை முதல் panguni மாதம் வரை. panguni மாதத்துல ஒரு சிலர் சுபகாரியங்களை தவிர்க்கிறாங்க, ஒரு சிலர் கல்யாணத்தை வைக்கிறாங்க, ஒரு சிலர் அதை வருஷ கடைசி மாதம்னு ஒதுக்குறாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அது உபய மாதங்கள் என்று சொல்லப்படுகிறது. உபய மாதங்கள் நிலைத்தன்மையற்றவை. panguni, ஆனி, புரட்டாசி, மார்கழி ஆக இந்த 4 மாதங்களும் உபய மாதங்கள். ஆனி மாதத்துல சீர், panguni மாதத்துல சீர் திருமணங்கள் வெகுவாக நடந்து கொண்டிருக்கிறது. அதான் அந்த புரட்டாசி மாதம் ஒரு சில பிரிவினர்கள் சுபகாரியங்களை செய்கிறாங்க, மார்கழியில் யாருமே பண்றதில்லை. இதுதான் லாஜிக் இப்போ நடைமுறையில் இருக்கிறது. அந்த வகையில் panguni மாதத்தில் நாம் இதை உண்மையிலேயே கல்யாணம், சீரு இதெல்லாம் செய்யலாமா செய்யக்கூடாதா? அதுதான் என் அனுபவத்தில் கால் நூற்றாண்டுகளாக நான் அது எல்லாமே செய்யறதுக்கு கொடுத்துருக்கேன். எதுவரை அப்படின்னா panguni மாதம் 15 தேதி வரை தியாஜியங்கள் அப்படின்னு நீங்கள் நட்சத்திர தியாஜியம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதாவது விளக்கப்படக்கூடிய நேரம் அது. அது திருக்கணித பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரம், நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரம் 42வது நாழிகை தியாஜியம். அந்த 42வது நாழிகை தியாஜியங்கும் போது அந்த நேரங்களில் சுப காரியங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வருட தியாஜியம், வருட தியாஜியம் என்பதும் ஒரு வருஷத்திலேயே டோட்டலாக panguni மாதம் 15 நாட்களுக்கு மேல் 30 நாட்கள் வரை விலக்கப்பட வேண்டும். நம் முன்னோர்கள் இப்போ கரிநாள்னு இருக்கு. கரிநாள் ரொம்ப நாள் ரொம்ப பேருக்கு இது என்ன யார் என்னன்னே தெரியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சதுஷ்பாதம் அப்படிங்கக்கூடிய ஒரு திதியில பார்த்தீங்கன்னா கரணம், இந்த கரணத்துல வரும் சதுஷ்பாதம். அது என்ன, அமாவாசை இன்னைக்கும் முன்னடி நாளும் பின்னாடி நாளும், புரியுதுங்களா? அந்த அந்த பார்த்தீங்கன்னாக்க அந்த சதுஷ்பாதம் காகம், அந்த காகத்துக்காக உண்டானது ஒரு திதியினுடைய கரணத்தினுடைய பெயர் இருக்கும். அதே மாதிரி சதுஷ்பாதனம் 4 கால் நாய், இந்த பக்கம் காகம், இதுக்கு நேர் இடையில அமாவாசை. இந்த விஷ காலங்கள் அப்போ அதனாலதான் பிரதமை பிரதமைன்னு சொல்றோம்ல. ஒளி முறிவு, அந்த பூமியும் சூரியனும் சந்திரனுக்கும் இடையே ஏற்படக்கூடிய அந்த ஒளி முறிவுல வரக்கூடியது. இது மாதிரி வருடத்துல கடைசி 15 நாட்களை விஷகாலமாக அவங்க ஒதுக்கியிருக்காங்க. இதுக்கு ரிஷி மூலம் நதி மூலம்லாம் தெரியாது, சொன்னாங்க, பஞ்சாங்கத்துல நம்ம பார்க்குறோம், அவங்க சொன்னதை அப்ளை பண்றோம். அப்போ சுபகாரியங்கள் என்ன செய்யுங்க, panguni வளர்பிறையாக இருக்கட்டும் தேய்பிறையாக இருக்கட்டும் 15 தேதியோட சுபகாரியத்தை panguni 15ஓட முடிச்சுக்குங்க. அதுக்கு மேலே நீங்கள் உள்ளதை விட்டுட்டு சித்திரையில் துவங்கலாம். சித்திரை மாதம் சீரழிவு மாதம், சித்திரையில் அப்பன் தெருவுனிலே. அதுக்கெல்லாம் உங்களுக்கு இன்னொரு அடுத்து வரக்கூடியதில் விளக்கம் கொடுக்குறேன். இப்போ panguniyil subakariyangal செய்யலாமா வேண்டாமா? 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் செய்யலாம். அதன் பிறகு உள்ள காலங்களை வருட கழிவாகவும் எடுத்துக்கொள்ளலாம். உபய மாதத்தினுடைய ஸ்திரத்தன்மையற்ற அந்த 15 நாட்களாகவும் எடுத்துக்கலாம். வருட தியாஜியம் என்று சொல்லக்கூடிய விளக்கப்படக்கூடிய நாட்களாக panguni 15 தேதிக்கு மேல சித்திரை 1க்குள்ளார எடுத்துக்கலாம். எனிவே panguni மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் சுபகாரியங்கள் இனிதே செய்யலாம். சீரு, வளைகாப்பு, அதே மாதிரி வந்து கல்யாணம், நிச்சயதார்த்தம், காது குத்துறது எல்லாமே செய்யலாம். சரிங்களா? இன்றைய நிகழ்ச்சியில யார் யாரெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு படப்பிடிப்பு வந்து 24ஆம் தேதி 2வது மாதம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? 152வது கேள்வி பதில் நிகழ்ச்சி. வீரம் விதைத்த செவ்வாய் வாருங்கள் ஜோதிடம் அறியலாம். அதை பார்த்து மகாலட்சுமி கிரேட் சர்வீசார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது செந்தில், வணக்கம் ஐயா. வணக்கம். அன்பை அளிக்கும் சந்திரன் வாருங்கள் ஜோதிடம் அறியலாம் பார்த்துட்டு கணேஷ் ஒரு 8 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த பதிவு போட்டிருக்கார். நான் மகரம் ராசி, அவிட்ட நட்சத்திரம், கன்னியா லக்கணம். என்னால் பல பேர் வாழ்க்கையில் முன்னேறிவிட்டனர். என் பேச்சை கேட்டு அவர்களுக்கு நல்ல வேலையும் கிடைத்து வாழ்க்கையில் செட்டில் ஆகிவிட்டனர். நான் யாருக்கெல்லாம் வேலைக்கு அறிவுரை வழங்கினேனோ அவர்களுக்கெல்லாம் வேலை கிடைத்து விடுகிறது. ஆனால் எனக்கு எந்த வேலையுமே கிடைக்கவில்லை.
அவர்களுக்கு வேலை கிடைத்த பின்பு என்னை கண்டுகொள்ளவும் மாட்டார்கள். எனக்கு எப்படி முன்னேற வேண்டும் என்ற வழி தெரிந்தும் முன்னேற முடியாமல் செயல்படுத்த முடியாமல் கஷ்டத்தில் இருக்கிறேன். என்னை எல்லோரும் பயன்படுத்திக் கொள்கின்றனர். இதற்கு என்னதான் வழி? அதுக்கு முன்னாடி அதை சார், நான் உங்களுடைய மகர ராசியின் குறைகள் பற்றிய காணொளி பார்த்தேன். நீங்கள் கூறிய அத்தனையும் உண்மை. அதாவது ஒரு 1500 வீடியோ கிட்ட இருக்கும் பாருங்க போய். புதிய சப்ஸ்கிரைபர்கள் புதுசாக வந்தவங்களுக்கு நம்மளை யாருன்னு தெரியாது. நாம் ரொம்ப பழைய ஆள் யூடியூபுக்குங்கிறது அவங்களுக்கு புரியாது. 2012லேருந்து யூடியூபுக்குள்ளார நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அன்னைக்கு பேசின பேச்சுக்கள் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த ராசியின் குறைகள் ரொம்ப பேர் என்ன சொல்லியிருந்தாங்க, எல்லாரும் புகழ்ந்து பாராட்டி பேசுவாங்க சார். குறைகள் எடுத்து சொன்ன முதல் அஸ்ட்ராலஜர். ஏங்க, என்கிட்ட இருக்கக்கூடிய குறைகள் எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். நான் பேசுறது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கா அல்ல ஒன்றையே திருப்பி திருப்பி பேசுகிறேன்னா? ஏன்னா அந்த பேச்சாளர்களுக்கு உண்டான நோய் அது. பேச்சாளர்கள் எடுத்து பேச ஆரம்பிச்சாங்கன்னா ஏதோ ஒரு டாப்பிக்கை பேசிகிட்டே இருப்பாங்க. அவங்க பாட்டு திரும்பி திரும்பி அதையே பேசுவாங்க. இதெல்லாம் யார் கண்டுபிடிச்சு சொல்றது? உங்க ராசியை நான் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். மகரத்தினுடைய குறைகள், செய்யக்கூடாதவை, இன்னும் போய் உள்ள பாருங்க. வெற்றிக்குண்டான காரணங்கள், தோல்விக்குண்டான காரணங்கள், சரிங்களா? உங்களுடைய குறைகள், இது எல்லாமே வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன், போய் பாருங்க. அதுல ஒன்று சொல்லியிருப்பேன், மகர ராசி நேயர்களே எல்லாருக்கும் நீங்க பேட்டர்ன் போட்டு கொடுக்குறீங்க, வாங்க ஒரு நாள் உட்காந்து என்னை மீட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஒரு பேட்டர்ன் போட்டு தரேன். அந்த ஒரே பேட்டர்னை பிடிச்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். இவர் சொன்னது மாதிரி கணேஷ் எல்லாருக்கும் வழிகாட்டிக்கிட்டு எதுக்குங்க உங்களை கேட்டாங்களா? தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம். நீங்கள் இப்போ என்னைய பார்த்தீங்களா? எனக்கு தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம்லாம் கிடையாது. எப்போதுமே தான தர்மங்கள் என்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அது எப்படிங்கிறத என்னை வந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். சரி, அடுத்தது Dhanapalan sir, I am trying government job, IPS will get or not? கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதெல்லாம் IPS தேர்வுலலாம் கேட்கக்கூடாது சாமி. IPS அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனுடைய மிக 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 பெரிய ஒரு லட்சியம். ஐஏஎஸ் அண்ட் IPS அர்ப்பணிப்போட உங்களுக்கு உண்டான வேலையை படிப்பை படிக்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கவனம் செலுத்துங்க. மேரேஜ் எந்த டைம் நடக்கும் அதெல்லாம் வேணால் பார்க்குறேன். தனபாலன் ஏற்கனவே கேள்வி கேட்டது மாதிரி தெரியுது எனக்கு, கட்டத்தை பார்த்தா ஞாபகம் வந்துடும். 4ஆம் தேதி 8வது மாதம் 1992, 20 மணி 35 நிமிடம்.
அதாவது கும்ப லக்கணம், சரிங்களா? கும்ப லக்கணத்திற்கு 10ஆம் பாவாதிபதி யாருன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் அப்படிங்கிறது உங்களுக்கு 10ஆம் இடத்தையே பார்க்கிறார். இது வந்து ஒரு போலீஸ் ஆகக்கூடிய ஜாதகம். 32 வயசாச்சு. 23 24 வயசுல கேட்க வேண்டிய கேள்வி இது. ஓகே, IPSக்கு உண்டான அனைத்து தகுதிகளும் உங்களுக்கு உண்டு. ஏன்னா ஏற்கனவே ஒரு வீடியோவில் நீங்களும் போலீஸ் ஆகலாம்னு ஒரு வீடியோ போய் பாருங்கள். அதில் கும்ப லக்கணம் போட்டிருப்பேன், கடக லக்கணம் போட்டிருப்பேன், விருச்சிக லக்கணம், மேச லக்கணம், சிம்ம லக்கணம், இவங்கெல்லாம் அந்த போலீஸ் துறைக்கு தகுதியான மனிதர்கள். அது போக செவ்வாயினுடைய நிலைப்பாடுகள்லாம் சொல்லியிருப்பேன், சரிங்களா? திருமணம் எப்போ நடக்கும்னு கேட்டிருக்கிறீங்க. 7ஆம் பாவாதிபதியினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் போதான்னு பார்க்கணும். குரு திசை, குரு 7ஆம் இடத்துல இருக்கு. இந்த மார்ச் 30ஆம் தேதியோட குரு முடியுது. அடுத்தது சனி திசை, லக்னாதிபதி திசை ஆரம்பம். ராகுனுடைய புத்தி, செவ்வாயினுடைய அந்தரம். இது இனிமே இந்த திசை கழிவு, இதுக்கு பேர் தான் வருட தியாஜியம் பேசணும் பார்த்தீங்களா? அது மாதிரிதான் இது திசா தியாஜியம்னு கூட இதை எடுத்துக்கலாம். ஒரு திசையினுடைய எண்ட் ஆஃப் the stage, முடியும் காலம் அப்படிங்கிறது டோட்டலாக அந்த 16 ஆண்டு காலத்தினுடைய கடைசி கட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. முடிஞ்ச பிறகு இந்த ஏப்ரல் மாதத்துக்கு மேலே ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு நேரில் வாங்க. அழகாக உங்களுக்கு IPSக்கு உண்டான டிலே ஆனதுக்கு உண்டான காரணங்கள், திருமணம் எப்படி எப்பொழுது அமையும் எல்லாம் நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். ஈரோட்டில் தான், கோபியில் தான் இருக்கிறீங்க, வாங்க. ரஜ்ஜு தட்டினால் மரணமா? முரளிராஜ் கேட்கிறார். ஐயா, தங்கள் முடிவு என்ன? இந்த இந்த நட்சத்திரம் திருமணம் செய்யலாமா கூடாதா? அதுக்கு தாங்க அந்த வீடியோவை திரும்ப திரும்ப பாருங்க. அதில் நான் என்ன சொல்லியிருக்கேன்? ரஜ்ஜு தட்டினால் மரணமா? சிரசு ரஜ்ஜு ஆண், கழுத்து ரஜ்ஜு பெண், வயிறு ரஜ்ஜு புத்திரம், தொடை ரஜ்ஜு பணம் செல்வங்கள், பாத ரஜ்ஜு பிரயாணம். இது எல்லாத்துலேயும் லாஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அது ஏன் கொடுத்தாங்க? யாருக்காக அது கொடுக்கப்பட்டிருக்கிறது? இது காதலர்களுக்கு இதை ஃபாலோ பண்ணாதீங்க. நீங்க புதுசா வந்து வரன் தேடிட்டு வர்றாங்க இல்லையா, உங்களுக்கு சாய்ஸ் இருக்கு, புரியுதுங்களா? மிருகசீரிடமும் சித்திரையும் பொருத்தம் பார்க்க வந்தீங்கன்னா நானே வேண்டான்னு சொல்லிடுவோம். ஏன்? உங்களுக்கு சாய்ஸ் இருக்கு. சரி, ஏன் இதை நீங்க வேண்டான்னு சொல்றீங்க? அதுதான் அதுல தலைமை பண்பை ஏற்பதில் தகராறு வரும்னு சொன்னோம். கணவனா மனைவியா சண்டை வரும்னு சொன்னோம். அதே நேரத்துல காதலர்களுக்கு ஆல்ரெடி அவங்க ஒன்று லவ் பண்றவங்க எல்லாத்தையும் நீயே பார்த்துக்கு, அல்லது நீ வந்து இல்லைன்னா நானே பார்த்துக்கிறேன், அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து கணக்கு வழக்கில் பார்ப்போம்னு அவங்களுக்குள்ளார பொருந்திக்கிறாங்க. அவங்களுக்குள்ளார பொருந்திக்கிட்டதுக்கு இந்த பொருத்தம்லாம் பார்க்காதீங்கன்னு சொன்னோம். ரஜ்ஜு தட்டினால் மரணமா அப்படிங்கிறது வந்து உடல் ரீதியான பிசிக்கலான ஏற்படக்கூடிய சுகதுக்கங்களை முன்னோர்கள் வகுத்து அதை வேண்டான்னு பிரிச்சுட்டாங்க. இது லவ் மேரேஜ் பண்றவங்களுக்கு பொருந்தாது. தாராளமாக நீங்கள் கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். இதுதான் என்னுடைய ஒரு நிலைப்பாடு. முத்து பாலாஜி, 10ல் ராகு, jodhidam padikalama, பிஸ்னஸ் பண்ணலாமா, jodhidam padikalama? நல்ல கேள்வி, எல்லாருக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். ஜோதிட ஆர்வலர்கள், வருங்கால ஜோதிடர்கள். 28/5/2000. அதாவதுங்க, ஜோதிடம் படிப்பது என்பது ஒரு மனிதனுடைய ஆழ் மனதில் அதில் வந்து ஒரு இம்ப்ரெசிவாக ஒரு மனசை தொட்ட விஷயங்கள், அந்த துறையை தேர்ந்தெடுத்து படிக்கணும்னு எனக்கு 19 வயசில் வந்தது. இவருக்கு இந்த 23 வயசுல அந்த எண்ணங்கள் வந்திருக்கு. படிக்கலாமான்னு யார் வேணாலும் ஜோதிடம் படிக்கலாம். அதில் பிழைப்பு நடத்த முடியுமாங்கிறது தான் ரெண்டாவது, வாக்கு பழிக்குமாங்கிறது தான் மூணாவது. இவருடைய ஜாதகம் 10ல் ராகு, 10ஆம் பாவாதிபதி குருவினுடைய வீட்டில். இவர் வந்து 4 ராசிகள் நான் சொல்லியிருப்பேன். மீனம், மிதுனம், கன்னி, தனுசு. இந்த 4 ராசிக்காரர்கள் jodhidam படிக்கலாம், ஈடுபாடு வரும் இயல்பா. இப்போ நான் இவருடைய ராசி தான், அதனால 18 19 வயசுல இந்த துறைக்குள்ளார வந்தோம். அது என்னுடைய ஜாதகத்தில் அது தொழிலாகவே வரும் அமையும்னு 28வது வயசுக்கு தான் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அது தொழிலாக நம்ம பார்க்குறோம். இவருக்கு தொழிலாக வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு, படிக்கலாம் வேண்டாம். அதனால் ஜோதிடம் படிப்பதற்கு இதெல்லாம் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வேணுங்கிறது இல்லை, யார் வேணாலும் படிக்கலாம். அதில் வருமானம் ஈட்டுவதற்குண்டான லாஜிக்கு போர்டு போட்டு ஒரு தடவை நான் அதை வந்து ஒரு வீடியோவாக போடுறேன். வருங்கால சோதனர்கள் அதை பயன்படுத்திக்கங்க. ஐயா, நான் தமிழ்ச்செல்வி, நான் மகர லக்கணம். வேற எதுவுமே அவங்க கேட்கவே இல்லை. ரைட். கமலி 143 கேள்வி பதில் பார்த்துட்டு என்ன கேட்குறாங்கன்னா, marriage life so many problem, எப்போ சரியாகும், கடன் அதிகமாக இருக்கு சார்ங்கிறாங்க கமலி. திருமண வாழ்க்கை 7ஆம் பாவகம் 2ஆம் பாவகம் இதெல்லாம் கெடக்கூடாது. கெடுதல் என்றால் 6, 8, 12, அதுபோக தீய கோள்களின் சேர்க்கை, இவ்வளவுதான். 23/6/1989, 7, 12.
அதாவதுங்க இவங்களுக்கு பாருங்க, மிதுன லக்கணம், திருமணத்தில் மேரேஜ் லைஃப்பில் வந்து சோ மெனி ப்ராப்ளம். ஏழாம் பாவகம் கெட்டு போச்சு, ஏழில் வக்கரம் பெற்ற சனி, ஏழாம் பாவாதிபதி தன்னிடத்திற்கு ஆறாம் இடத்தில், லக்னாதிபதியும் ஏழு கூடியவன் சேர்ந்து இருந்தாலும் 12ஆம் இடம். அடிக்கடி இவங்களுக்குள்ளார கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகள் ஏற்படும். அடுத்தது ரெண்டாம் இடம் சொன்ன இல்லையா, குடும்பாதிபதி, அது எட்டில் மறைவு. குடும்பஸ்தானாதிபதி எட்டில் மறைஞ்சிருச்சு, கெட்டு போச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? ஆக லக்னாதிபதியும் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். சரி, இது மாதிரி அமைப்பில் இவங்களுக்கு இப்போ குரு தசை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சுக்கிரனுடைய புத்தி, கேதுனுடைய அந்தரம். கடன் அப்படிங்கிறது பெருசாக உங்களுக்கு பாதிக்காது. குடும்ப வாழ்க்கை தான் மெயின். குடும்ப வாழ்க்கையில் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி எப்படிப்பட்ட வரன் அமையும் அப்படின்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஏழில் சனி எப்படிப்பட்ட வரன் அமையும், உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த மாதிரியான வரன் இருக்காது. உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து குறைச்சிக்கணும். நம்ம முதல்ல நம்மளுடைய கிரக அமைப்புகளை பாருங்க. நம்ம அனாவசியமா நம்ம கணவனையோ மனைவியோ குறை சொல்லக்கூடாது. என்னதான் விழுந்து விழுந்து உருண்டு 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 போனாலும் உடம்புல எண்ணெயை ஊற்றிக்கிட்டு ஒட்டுறதுதான் ஒட்டும்னு சொல்றாங்கல்ல. நம் ஜாதகப்படி நமக்கு நேர் ஏழில் கம்யூனிகேஷன்ஸ், தொடர்பு கொள்ளக்கூடிய இடங்கள்லாம் எது எது? கணவன் மனைவி, சொசைட்டி, இந்த சமுதாயம், உறவுகள், நட்புகள், இந்த இடம்லாம் கம்யூனிகேட் பண்ணும்போது அங்கே சனி வக்கரமாகி இருக்கிறார். அந்த சனி அந்த இடத்துல இருக்கும்பொழுது என்ன ஆகுது? டோட்டலாக அது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. அப்போ ஒன்று விட்டு கொடுப்பார், கெட்டு போவதில்லை. ஓகே, எல்லாம் என்னுடைய தலையெழுத்து. எத்தனை பெண்களை நம்ம பார்க்குறோம் பழைய படங்கள்லாம், சினிமா படங்கள்லாம். என்ன பண்ணுறது, வாழ்ந்தாகணுமே, ஏதோ என் தலையெழுத்து, எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை அமைஞ்சது, நான் அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. நான் வந்து என்னுடைய பிள்ளைகளுக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் தியாகம் பண்ணிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அந்த மனுஷன் என்னை புரிஞ்சிக்கவே இல்லை. அந்த மனுஷன் ஏதோ ஒன்று அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பார். நான் காதை வந்து செவிடாக்கிட்டு சில நேரங்களில் வேலைகளை பார்த்துட்டு போவேன். இப்படிதான் இருக்கும். நீங்கள் மகர ராசி, தியாகத்தினுடைய மொத்த உருவம். அடுத்தவங்களுக்கு பேர் மகரம் தான் நான் ஆரம்பித்தேன் முதல்ல எடுத்தோடனே. செந்தில்குமார் மகர ராசி, எல்லாரும் என்னை பயன்படுத்திக்கிறாங்க சார். நான் யாருக்கெல்லாம் பேட்டர்ன் போட்டு கொடுத்தேனோ எல்லாம் பெரிய ஆள்.
மகரத்தை யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். மகரம் மற்றவங்களை பயன்படுத்தி முன்னேற்றம் பெறுவதற்குண்டான வழிமுறைகளை நான் சொல்லித்தரேன், வாங்க. சரிங்களா? ஆரம்பமும் மகரம், இந்த நிகழ்ச்சியினுடைய முடிவும் மகர ராசி சகோதரி. அதே நேரத்தில் இந்த இரண்டாம் பாவாதிபதி யாருக்கெல்லாம் கெடுதோ, 2 குடைவன் 8இல் அவங்க என்ன சொல்றாங்க? கடன் பிரச்சனை, ரெண்டாம் இடம் தாங்க வரவு செலவு. அது எட்டாம் இடத்துக்கு போய் மறைஞ்சிருச்சுன்னா கொடுக்கல் வாங்கல் கரெக்டான டயத்துக்கு முடியாது, பஞ்சுவாலிட்டியை கீப்பப் பண்ண முடியாது. சிஸ்டமேட்டிக் வாங்க. 1ஆம் தேதி அன்னைக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும்னா 31ஆம் தேதி நைட்டு கவர் போட்டு வச்சிடணும். 30ஆம் தேதி அன்னைக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் பண்ணது சார் வந்தால் தானே சார் செய்ய முடியும். வர்றதுக்கு உண்டான வழிமுறைகளை நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும். சார் எப்படி சார் வருமானம் வரும்? ஜாதகத்தை எடுங்க. நீங்கள் ஒரு மிதுன லக்கணம், மிதுன லக்கணத்துக்கு உண்டான ஃபீல்டுக்குள்ளார போங்க. இதெல்லாம் எப்படி சார்? வாங்க, நிறைய வீடியோக்களை பாருங்க. எப்படி வழிகாட்டுங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ரைட், 153வது பகுதியில் நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.